தமிழ் மகனே வருக, தரணியாள வருக, ஆறுமுகனே வருக, குறிஞ்சி மலையானே வருக, குறிஞ்சி மலரோடு வருக, குறைவில்லாமல் வருக. உமக்கு பிடித்த கனியான நாவல் கனி நற்கனியாகும். ஏனென்றால் நீ ஔவையிடம் விளையாடியது ஆனந்த கூத்தாட்டம், அது ஒரு திருவிளையாடல். ஏனென்றால் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று ஔவையை மடக்கிய ஆனந்த தமிழன் நீ, ஆரோக்கிய தமிழன் நீ. அதனால்தான் நீ அன்றாடம் அபிஷேகத்தை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறாய் ஆனந்தமாக. ஒவ்வொரு குன்றுகளும் நீ குடியிருக்கும் குன்றுகளாகும். அது பழனி மலையாக இருக்கட்டும், பழமுதிர் சோலையாக இருக்கட்டும், திருப்பரம் குன்றமாக இருக்கட்டும், குமரன் குன்றமாக இருக்கட்டும், திருத்தணி மலையாக இருக்கட்டும், குன்றக்குடியாக இருக்கட்டும், ஆறுபடை வீடுகளிலும் ஆனந்த கூத்தாடி அத்துணை குன்றுகளிலும் திருவிளையாடல் நிகழ்த்தி ஔவையின் அமுத தமிழை உலகறிய செய்தவன் நீ. அப்படி ஔவையின் தமிழுக்கு ஆனந்த உரை நிகழ்த்த வேண்டிய இயற்கை வழி நின்று இந்தியாவின் ஒளியாகி மக்களுக்கு படைப்பதில் இயற்கையார் பெருமையில் பெரும் துணிவோடு எம்முடைய தமிழ் பாரம்பரியத்தில் நீ ஆடிய திருவிளையாடல்கள் அங்கே உயிரெழுத்தின் ரகசியம். அதனால்தான் உனக்கு ஆறு முகம். அப்ப alpha, beta, gamma, electron, proton, neutron. சூரியனின் மகன், தமிழ் பாரம்பரியத்தின் சிறந்த மகன் நீ. அந்த சிறந்த மகன் சூரியனின் புத்திரன். சூரியனுக்கு ஆறு முகம். அதுதான் அந்த ஆறு முகத்தில் விளைந்த கதிர்வீச்சுத்தான் சூரிய கதிர்கள் பன்னிரண்டாக இதழ்களாக மலர்கின்றன. அவைதான் பன்னிரண்டு ராசி. ஆக ஆறு முகத்திற்கு பன்னிரண்டு கண்கள், பன்னிரண்டு கரங்கள். ஆக இப்படியெல்லாம் அறிவியலை உள்ளடக்கிய தமிழ் பாரம்பரியத்தில் இந்த ஔவையின் அமுத தமிழுக்கு நாம் எல்லாம் தலைவணங்கி ஆரோக்கியத்தை போற்றி பாதுகாக்க அனைவரையும் அழைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்றால் இந்த உயிரெழுத்தின் ரகசியத்தையும் மெய்யெழுத்தின் ரகசியத்தையும் உயிர்மெய் எழுத்தின் ரகசியத்தையும் ஆயுத எழுத்தின் ரகசியத்தையும் பிறப்புக்காக ஒழுங்குபடுத்திய தமிழினத்தின் மகன்தான் இந்த தலைமுறை காத்த ஆறுமுகன். அதனால்தான் அவன் தமிழ் மகன், தமிழ் கடவுள் என்று போற்றப்பட்டான். அப்பேற்பட்ட இந்த தமிழ் கடவுளின் அவதாரத்தில் பன்னிரண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உயிரினமாய் பிறந்த மனித வளத்திற்கு வழிகாட்டுகின்றன.
அது ஜாதகமாக அறிவியல் கூற்றுப்படி ஒரு அறிவியல் கணக்கீடு. அந்த கணக்கீட்டை புரிந்து கொண்டு மக்கள் எந்த ஒரு கால சூழ்நிலைகளையும் கையாண்டு விடுகிறார்கள். ஆரோக்கிய சிந்தனையோடு மூட பழக்க வழக்கங்களின்றி குறைவில்லாமல் நிறைவாய் வாழ்வதற்கான அறிவியல் கூறுபாடுகள். எந்தெந்த நட்சத்திரம் எந்தெந்த கோள்களின் இயக்கத்தில் எந்தெந்த சஞ்சாரத்தில் எந்தெந்த சூரிய இயக்கத்தில் எந்தெந்த சந்திர காந்த மண்டலத்தில் நிலை பெறுகிறதோ அப்பெல்லாம் வளமா நலமா நடுமத்தமா என்று ஒரு ஆளுகைக்கு உட்பட்ட அறிவியல் கணக்கை உலகிற்கு சொல்லிக் கொடுத்த இனம் தமிழினம். அந்த தமிழினத்தில் ஔவையின் ஆத்திசூடி ஓரடியில் உலகை அளந்த உத்தமி, இந்த தமிழ் பாரம்பரியத்தின் ரகசியத்தை கொடுத்த தமிழ் மகனின் திருவ திருவிளையாடல் நாயகி. அதனால்தான் இளமை காலத்திலேயே முதுமையை வரவழைத்து கொண்டு இந்த தமிழினம் தழைக்க வேண்டும் என்பதற்காக அவ்வை பிராட்டியாக அங்கே சுட்ட பழத்தை எடுத்து, அதாவது மரத்திலிருந்து தவறி விழுந்த பழம் அந்த மண்ணில் அடிபடும் பொழுது அது மண்ணு ஒட்டி கொள்ளுது. அந்த மண்ணு ஒட்டிக்கிட்ட உடனே அவ எடுத்து ஊதுறா. அதை முருகன் பார்த்துட்டு, அவ்வையே சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா? என்னப்பா முருகா உன்னுடைய திருவிளையாடலை நிலைநிறுத்துகிறாயா அப்படின்னு அப்பன் மீது அறிவாற்றலோடு ஒரு பாடும் பாடல் தான் அந்த திருவிளையாடல் புராணத்தில் இருக்கிறது. இப்பேற்பட்ட தமிழ் மொழியின் அமுது படையலில் நீங்கள் பேசும் வார்த்தைகள் இயற்கையோடு இருக்க வேண்டும். தமிழ் பாரம்பரியத்தின் வஞ்சல் இருக்கக்கூடாது, உறவுகளோடு பகை இருக்கக்கூடாது, குடும்பத்தில் இறுக்கம் இருக்கக்கூடாது. ஆகவே இயற்கையோடு இணைந்த வாழ்வியலில் தேன் இல்லாமல் தேனிலவு வாழ்க்கையை அடையக்கூடாது. ஆக தேன் இல்லாமல் இருந்தா என்னாகும்? அப்ப தேனீக்கள் அழிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். தேனீக்கள் அழிஞ்சு போச்சுன்னா என்ன அர்த்தம்? வயல்வெளியெல்லாம் நஞ்சா போச்சுன்னு அர்த்தம். வாழ்வியல் எல்லாம் நஞ்சா போச்சுன்னு அர்த்தம். அன்னைக்கு சிவாலயங்கள்ல எல்லாம் மரத்துல தான் தேர் இருந்துச்சு. ஆனா தமிழ் மகன் முருகனுக்கு இந்த மணல் கொள்ளையர்களும் இந்த மதுபான ஆலைகளின் சொந்தக்காரர்களும் வேதி தொழிற்சாலைகளின் விற்பனர்களும் கொண்டு போய் கொட்டி நாங்க அடைஞ்ச லாபத்துல உனக்கு தங்க வாகனம் செஞ்சு தர்றோம்னு சொல்லி முருகனுடைய ஆலயத்தில எல்லாம் தங்கத்தேர் ஓட விட்டாங்க. ஆனா மக்களுடைய வாழ்க்கையில தங்கமான வாழ்க்கை மலரவில்லை. ஆகவே அன்பு முருகா, அவ்வை தமிழுக்கு பாத்திரமானவனே, அறிவியல் தமிழனே, உன்னுடைய கூற்றுப்படி யாரிடமும் அங்கே லாவண்யம் பெற்றுவிடக்கூடாது, பிரதிபலன் எதிர்பார்த்து விடக்கூடாது. தமிழினம் தலைக்க வேண்டுமென்றால் தங்க வாகனம் தேவையில்லை, மர வாகனமே போதும். உன்னுடைய தேரோட்டம் இந்த தமிழ் பாரம்பரியத்தின் உயிரோட்டம் என்பதை புரிந்து கொண்டு, உயிரோட்டமான நதிகள் ஓடினால் அது அதிவிரைவு, ஆனால் அதிவிரைவு வண்டிகள் ஓடினால் அது ஆபத்து என்பதை புரிந்து கொண்டு தங்கத்திற்காக அடிபணியாதே, தங்க கோபுரத்திற்காக அடிபணியாதே, அந்த தங்கமான வாழ்வியலுக்காக தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். உன்னுடைய வேளா வேலாயுதமும் சூலாயுதமும் வேளாண்மையை கட்டி காக்க வேண்டும். அவ்வை தமிழுக்கு அமுது படைக்க வேண்டும். ஆனந்த தமிழுக்கு உரமூட்ட வேண்டும். ஆக இயற்கையோடு இணைந்து உயிரின படையலை உலகிற்கு உணர்த்த வேண்டும் என்கின்ற கோள்களின் இயக்கத்தின்படி குறைவில்லாமல் வாழ்வதற்கு அவ்வை தமிழோடு வணங்குகின்றேன், ஆனந்த தமிழோடு வணங்குகின்றேன், இயற்கை தமிழோடு இணைகி இணைகின்றேன். இயற்கை இந்தியா மலரட்டும். உங்கள் இயற்கையார் சின்னையா நடேசன். நன்றி, நன்றி, நன்றி.